நண்பர்களே வணக்கம். இன்றைக்கு கோழிக்கூடங்கள் போல கல்விக்கூடங்கள் தனியார் மயமாகி வருவதை பார்க்கும் பொழுது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. நான் சமீபத்தில் ஒரு பள்ளியினுடைய வளாகத்தை தாண்டி பயணித்து கொண்டிருந்தேன். அந்த பள்ளி வளாகத்தில் காலை 8 மணிக்கு சரியாக மஞ்சள் நிற வாகனங்கள் திமு திமுவென பிராய்லர் கோழிகளை அடைத்து வருவதைப் போல குழந்தைகளை அடைத்து கொண்டு உள்ளே செல்கின்றன. அந்த பள்ளி வளாகத்திற்கு கட்டிடங்கள் முழுமையாக வானளாவிய கட்டடங்கள், சுற்றுச்சுவர்கள், சுற்றுச்சுவர்களுக்கு மேலாக இரும்பு கம்பிகள், முள்ளு கம்பிகள், செக்யூரிட்டிகள், முழுக்க முழுக்க கண்ணாடி சுவர்கள், வகுப்பறை கட்டடங்களில் ஸ்க்ரீன்கள், திரைச்சீலைகள், ஏசி பெட்டிகள், பள்ளி வாகனங்களிலும் ஏசிகள், கட்டடங்களிலும் ஏசி, எல்லா இடத்திலும் ஏசி. விளையாட்டு திடல் யாருக்கும் வெளியில் தெரியவே இல்லை. என்ன மாதிரியான விளையாட்டு சொல்லப்படுகிறது என்பதும் தெரியவில்லை. ஆனால் அந்த பள்ளி வளாகத்திற்குள் காலை 8 மணியிலிருந்து வாகனங்கள், மஞ்சள் வாகனங்கள் சென்று கொண்டே இருக்கிறது. அதன் பிறகு ஒரு நபர் கூட அந்த பள்ளி வளாகத்திற்குள் யாரும் அவ்வளவு சீக்கிரத்தில் உள்ளே போக முடியாது. உள்ளுக்குள்ளே பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்கங்கிறதும் தெரியாது. அவங்களுக்கு என்ன மாதிரியான அந்த சீதோசன நிலை, என்ன மாதிரியான மனநிலையில் அந்த குழந்தைகள் இருக்கிறார்கள் என்பதையும் யாரும் கண்டறிய முடியாது. பெற்றோர்கள், உறவினர்கள் ஏதேனும் அவர் அவசர ஆத்திரம்னா கூட அவங்கள போய் உடனடியாக பார்க்க முடியாது. அதற்கு 1008 ஃபார்மாலிட்டிஸ். பின்னீடு 5 மணிக்கு பிறகு அந்த வாகனங்கள் வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக திருப்பி வருகிறது. கிட்டத்தட்ட குறிப்பாக கிராமங்கள்லேருந்து கிளம்பிய குழந்தைகள்லாம் அந்த கிராமங்களை சென்று சேர்றதற்கு ஊர் முழுவதும் சுற்றி விட்டு திருப்பி காலையில் 7 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பிய குழந்தைகள் இரவு 7 மணி 8 மணிக்கு தான் அந்த வீடுகளுக்கு சென்று சேர்கின்றன. இந்த குழந்தைகள் ஒரு பக்கம். அடுத்ததாக இன்னொரு குழந்தைகள் சாதாரண கட்டடங்கள், கழிப்பறை வசதி இல்லை, காவலர் வசதி கிடையாது, கட்டிடங்கள் ஒழுது கொண்டிருக்கிறது, மரத்தடி நிழல், ஏகப்பட்ட அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய பல லட்சம் மாணவர்கள். ஆனால் அவர்கள் அந்த விளையாட்டு திடலிலே சுதந்திரமாக விளையாடுவது, பிரேயர் காலில் வெயிலில் நின்று அந்த பிரேயர் நடத்துறது, வெயிலில் நின்று விளையாடுறது, வெயிலில் நின்று சாப்பிட்றது, வெயிலில் உட்காந்து படிக்கிறது என்று எல்லா சீதோசனத்தோடையும் அந்த குழந்தைகள் ஒரு பக்கம் வளர்கிறாங்க. இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்கள். மனநிலையும் சீதோசன நிலையும் மாணவர்களுக்கு இந்த காலத்தில் ரொம்ப முக்கியம். இந்த விஷயத்தில் நம்ம பெற்றோர் வந்து நம்ம அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு நினச்சி வட்டிக்கு வாங்கியாவது அந்த கோழி கூடங்கள், பிராய்லர் கோழி கூடங்கள் எப்படி இருக்கும்னா, நாமக்கல் ஏரியாவில் போய் பார்த்தீங்கன்னா பிராய்லர் கோழி கூடங்கள் நிறைய இருக்கும். ஊசி ஏற்றி ஊசி ஏற்றி அந்த பிராய்லர் கோழிகளை தயாரிப்பாங்க. ஒரு 40 நாளைக்குள்ளாக அந்த பிராய்லர் கோழி தயாரிக்கப்பட்டு அதனுடைய வேலை முடிஞ்சிடும். அதன் பிறகு அது விற்பனைக்கு வரும். உடனடியாக அதை வெட்டி சாப்பிட்ருவோம், ருசித்து சாப்பிட்ருவோம், பிரியாணியாக கறி குழம்பா வறுத்து சாப்பிடுவோம். அதுபோல் ஒரு கல்விக்கூடங்கள் இன்றைக்கு சிபிஎஸ்சி பள்ளிகள், பெரிய பெரிய இன்டர்நேஷ்னல் பள்ளிகள், பப்ளிக் ஸ்கூல் என்ற போர்வையில் பணக்காரர்கள் ஓகே, பணம் படைத்தவர்கள் அதிகாரமிக்கவர்கள் ஓகே, நடுத்தரத்தை வர்க்கத்தை சார்ந்தவர்களும் தங்களுடைய பிள்ளைகளை கொண்டே படிக்க வைக்கிறாங்க. காலையில் 7 மணிக்கு விடுறாங்க. 7 மணிங்கிறது ஒரு குழந்தை தகப்பனோடையும் தாயோடையும் அன்பாக இருக்க வேண்டிய நேரம். அந்த நேரத்தில் காப்பி குடிச்சிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு 9 மணி 9, 9:30 மணிக்கு பள்ளிக்கு செல்லணும். 4 மணி 4:30 மணிக்கு வீட்டுக்கு வந்துடணும். அதன் பிறகு முழுமையாக பெற்றோருடைய உறவினர்களோடு இருக்கணும், மூத்தவர்களோட. ஆனால் இந்த நிலை என்பது இந்த காலத்தில் இல்லவே இல்லை. இந்த நிலை இந்த பப்ளிக் ஸ்கூலில் பார்க்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. பப்ளிக் ஸ்கூலுகளில் படிக்கிற மாணவர்களுக்கும் கோழிக்கூடங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த தனியார் பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கும் அரசு பள்ளிகளில் சுதந்திரமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இருக்கக்கூடிய மனநிலையை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது சின்ன தேர்வு ரிசல்ட் வருது, பரீட்சை தேர்வு ரிசல்ட் வரும்போது நம்முடைய கிராமத்து மாணவர்கள் அரசு பள்ளிகளில், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒருவேளை மதிப்பெண் குறைந்தால் கூட தைரியமாக அடுத்த தேர்வை எதிர்நோக்கி போகக்கூடிய ஒரு மனநிலைக்கு இருக்காங்க. ஆனால் அந்த சிபிஎஸ்சி இன்டர்நேஷ்னல் பள்ளிகள் பப்ளிக் ஸ்கூலில் படிக்கிறவங்க எல்லா வசதி வாய்ப்புகளும் கிடச்சி எப்பொழுதுமே பாசிட்டிவாகவே இருந்துட்டு எல்லாம் கிடச்சதுனால ஒரு மதிப்பெண் குறைஞ்சா கூட தூக்கிட்டு கொள்ளக்கூடிய, மாடியிலேருந்து குதிக்கக்கூடிய, பிளேடால் கையை வெட்டிக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு வீட்டை விட்டு ஓடக்கூடிய நிலைமையெல்லாம் பார்க்குறோம். இது எதை வந்து கல்வி நிறுவனம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது? உண்மையிலேயே சமுதாயத்திலிருந்து அவர்கள் பிரித்து பார்க்கப்படுகிறார்கள் என்று தான் சொல்ல முடியும். என்ன நடக்குது என்பதே தெரியவில்லை. ஆக அப்படிப்பட்ட ஒரு வானளாவிய கட்டடங்களில் முழுக்க முழுக்க ஏசியோட, முழுக்க முழுக்க திரைச்சீலைகள், முழுக்க முழுக்க கண்ணாடி குடுவைகள், முழுக்க முழுக்க கார்லையும் கண்ணாடி, அங்கே உணவு, என்ன மாதிரியான விளையாட்டு திடல்கள் இருக்கிறது, எம்மாதிரியான சுதந்திரம் கொடுக்கப்படுகிறது, எம்மாதிரியான இடைவேளை நேரம் கொடுக்கப்படுகிறது என்பதெல்லாம் நமக்கு தெரியாத ஒரு நிலையில் பப்ளிக்லேருந்து யாருமே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இன்டோர், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா சொல்லப்போனால் இந்த ஒரு காலத்தில் பஞ்சு மில்லுகளுக்கு வேலைக்கு போவாங்க ஆட்கள். பஞ்சு மில்லுக்கு போகிறவங்க அப்படின்னா காலையில் சங்கு ஊதும் போது உள்ளே போயிட்டு திருப்பி சங்கு ஊதி 8 மணி நேரம் சங்கு ஊதி முடிக்க ஒரு ரோல் வெளியில் வருவாங்க. உள்ளுக்குள்ளே என்ன வேலை பார்த்தாங்க, எப்படி இருக்கான்னு யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி இன்றைக்கு தனியார் பள்ளிகள் அந்த மோகத்தில் ஏழை தாய்மார்களும் தங்களுடைய குழந்தைகளை சேர்க்கறதுக்கு நினைக்கிறாங்க. உண்மையிலேயே வெற்றி என்பது யாரோ ஒருவருக்கு தான். படிக்க வையுங்கள், ஆனால் அங்கு என்ன மாதிரியான சூழ்நிலை இருப்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். மனநிலை தான் முக்கியம், மாணவருடைய சுதந்திரம் முக்கியம். மாணவருடைய வாழ்க்கை என்பதே இந்த 18 வயசு வரைக்கும் தான். அந்த 18 வயசில் சுதந்திரமான சிந்தனையோடு அவர்கள் படிப்பதற்கான வாய்ப்பை தரணும். இப்படி நாம் பிரிக்கிற பொழுது அரசு பள்ளி, ஆரம்ப பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு பிரிவாகவும், தனியார் பள்ளிகளிலும் இன்டர்நேஷ்னல் பள்ளிகளிலும் பப்ளிக் பள்ளிகளிலும் பெரிய பெரிய ஸ்கூல்களிலும் படிக்கக்கூடியவர்கள் ஒரு பிரிவாகவும், இருவேறு பிரிவாக இந்த மாணவர்கள் பகுக்கப்பட்டு எதிர்காலத்தில் அதே மாதிரியான சிந்தனையோடே சமுதாயத்தில் வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். இந்த வாய்ப்பை நாம் மாற்ற வேண்டும். மாணவர்களுடைய சுதந்திரத்தை எந்த கல்வி நிறுவனத்தில் படித்தாலும் முழுமையாக அவர்கள் சுதந்திரம் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கான இடைவேளை நேரம் கொடுக்க வேண்டும். அவருடைய விளையாட்டுக்கு அதிக நேரம் கொடுக்க வேண்டும். அவருடைய முழுமையான சுதந்திரத்தில் யாரும் தலையிடக்கூடாது. இருவேறு நிலையில் மாணவ சமுதாயம், மக்கள் எப்படி ஏழைகள், நடுத்தர வர்க்கத்தினர், பணக்காரர்கள், அதிகாரம் பெற்றவர்கள் என்று பகுத்து இருக்கிறார்களோ அதே போல் மாணவர்களையும் பகுத்து விடாதீர்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.